இதுதான் அந்த காலத்தை ஆட மாட்டேன்னு சொன்னேன் நானு.
ஆவி உண்டனால ஆவி ஆவி உண்டனால ஆவி போச்சு. மூஞ்சில ஆட்டு மூஞ்சில ஆட்டு.
என்னடா நான் சூற வச்சு ஆடுகிற ஒரு மரியாதையில பேசுகிறீங்க.
சாமி கன்ஃபார்ம் நீ தான் சூறான்டா.
ஏய் வாஜார, நான் வந்து சூற வச்சு ஆட மாட்டியா?
போடு.
காவலா வாடா.
சாமி சொல்லு சாமி.
அந்த எவனா இருக்க நெருப்புல தோன்றி இருக்கிறானமே, யாரா சொன்னானே இப்போ?
யாரா யாரே சொன்னானவா?
ஏ யாரோ சொன்னார்களே.
வன்னிய வன்னிய நெருப்புல இருந்து போறது வந்துக்கிறான்.
ஆ, அவ எங்க இருக்கிறான் சுத்தி பாரு.
நெடுநாள் பகை இன்றே பலித்ததை நில்லடா நீ வல்லவனானாள்.
ஐயா டேய்,
தாய் மாமன் வீரசமன் அழைப்பதனம் போருக்கு என்னாச்சு?
ஐயோ வீரசம விரிச்சுக்கிறாரு.
என் தாய் மாமா
போருக்கு போனாரு, வீரசம விரிச்சுக்கிறாரு அங்க.
சரி, வயதானவர், வயதில் முதிர்ந்தவர் பயித்து என்னுடைய மகன் இருக்கிறான்.
ஆமா,
சின்னம் சிறு வயதிலே யமனை வென்றவன், யமஜெயித்து புலிக்குட்டி அழைத்தவனா.
புலி குட்டி போடு.
என்னத்துக்கு சிரிக்கிறீங்க போறீங்க? நானே ஆ
நானே இந்நாட்டு
ஆ ஆ
ஆண்டவர சண்டவன கண்டோர் கதிகலங்க கொண்டனன் வீரத்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தாறு அரசுகள் எல்லாரும் எங்களுக்கு அடக்கம். அப்படி இருக்க இந்த ரத்தினபுரி நாட்டை ஆளக்கூடிய வாதாபிக்கும் காமவெல்லிக்கும் மகனாக பிறந்து யமஜன் யமஜன் என பெயர் பெற்று சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க என் தந்தையார உத்தரவு. அப்பா
ஐயா வணக்கம் ஐயா. என்னடா
அண்ணா ரமேஷனா,
ஏய் அடிக்க தெரியாது, எனக்கு அடிக்கிற.
என்னடா போயினா
ரமேஷனா, நீ பண்றது நியாயமா? சூரவாசி தானே வந்துக்கிறார், பப்னு வாசி வந்துக்கிறார், சிரிச்சுக்கிறீங்க.
ஆறாத
அதுக்கு தான் நான் போய் சொன்ன சூர வேஷம் போடா பாய்.
சொல்றேன், என்ன பண்றது?
ஏய் இறக்கி இறக்கி அடிக்கிறா பாய். டேய் அண்ணன்டா.
எமர்ஜென்சிடா, அதெல்லாம் வேற.
எமர்ஜென்சா? ஆ ஆ கொட்டா உள்ள
வீட்டுல தான் அண்ணன், கொட்டாவில் அண்ணன் வேற சூரவாசனா.
எந்த கொட்டா? மாட்டு கொட்டாவா?
ஏய் என் தந்தையார சொல்லி விடுவேன்.
ஆ ஆ அப்படியா?
பார்த்தாயா?
அப்பா உன்னை கூட்டின்னு வர சொன்னார் ஐயா.
வா போலாம், வா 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 வா.
ஐயா ஆ வராருங்க.
என்னுடைய மகன் யமஜேத்தா
ஆ வராரு.
பார்த்தாடா சிங்கக்குட்டி.
இது இருக்குமோ கூடு இருக்குமோ கூடுமோ தெரியும்.
ஏய், யாரப்பா சொல்ற?
மானாரி அடிக்கிறாங்க.
சிறிய தந்தையே மனதார வாழ்த்து.
ஆ
மனப்பால் வாழ்வாய் மகனே.
ஏங்க ஏங்க குழந்தைக்கு பிறந்த முடி எடுக்கக்கூடாது.
ஏய்
பிறந்த முடி எடுக்காது விட்டுக்கிறீங்க. ஆ சரிங்க.
அசுரகுல திலகம்
அவன் ஓவரா பேசுகிறான்.
முடிய
ஓவரா
போடு போடு போடு,
முடிய
ஓவரா ஓவரா பேசுறா.
ஓவரா பேசுகிறான். ஏய் அடக்கம் பார்த்தாயா?
ஆ ஆ
புலிக்கு பிறந்தது பூனையாகமா?
ஆ உனக்கெல்லாம் அப்படி ஒரு வாய் வரும்னு எனக்கு தெரியுமா? என்ன பண்ண சாமி?
விடுறா.
ஆ சரி விடு, நம்ம பையன் விடுங்க.
அப்படி என்றால் இப்படி ஒரு வாழ் வருமா தெரியுமா? இப்படி இப்படி ஒரு வாழ் வராது அவனுக்கு.
ஆ என்னது அவர்லாம் என்னை வந்து அடிப்பாருன்னு எனக்கு தெரியுமா?
நேற்று சொல்லி தெரிஞ்சுக்க.
இப்படி தெரிஞ்சா சூர வேஷம் நான் ஆடி இருந்தேன்.
சிறிய தம்பி போடு போடு தம்பி.
நீ அடிக்க மாட்டியா?
ஏண்டா?
இதுக்கு அவரே மேல.
பார்த்தாயா? சிறிய தம்பியோட பலம்.
ஆ ஆமா ஆமா
மகனே யமஜேத்தை எதற்காக அழைத்தது தெரியுமா?
தந்தையே, மகனை எபதேத்து தந்தையே, எதற்கு தந்தையே?
அதை பார்த்தாயா? யாரோ ஒருவன் சாம்பலிலே பிறந்தவனாம், வன்னியனாம், நம்ம இடத்து மகன் நோக்கி வந்திருக்கிறான்.
யார்? அடாடாடா.
நேற்று தினத்தில் நம் தாய்மாமன் சென்றார் வீரசம்மன், மண்ணோடு மண்ணாக மறந்து விட்டார். ஆகையால் தாய்மாமனை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
தந்தையே, சொல்லிவிட்டீர்கள் அல்லவா?
இப்படி சண்டைக்கு சென்று. ஆமா.
அவனை மூட்டை பூச்சி நச்சுக்கிற போல் நச்சுக்கி தூக்கி வருகிறேன்.
ஆமா, நசுக்கிறதுல ஐயா விட்டா போச்சு.
எதை நச்சுக்கிறது?
நசுக்கி எடுத்துருவாரு ஐயா.
எதிரிகளை காலில் போட்டு
ஒரு நாளைக்கு ரெண்டு பாயிண்ட் ஆகுது பாரு.
என்ன வாழ்க்கை அனுப்புங்க.
போ போ.
ஐயா நான் கூட போய் வரேங்க. அது போற வேகத்துல எங்கனா போய் கழுத்துல கத்துற வீடு
அண்ணா அது இல்ல, அவர் போருக்கு அனுப்புவார், அவன் போருக்கா போவான்.
போருக்கா போவான் நேரா சேர்த்து.
தந்தையே,
காலையில பார் பாரு, இப்ப நாடகம் இங்க ஏழு மணி முடியும்னா எட்டு மணி அங்க பார்ல இருப்பான் பழம்பேட்டையில.
காவல்காரன் என் கூட அனுப்பு தந்தையே.
எட்டு எட்டு மணிக்கா?
அது மாதிரி காப்பு கட்டிட்டு நாலு நாளா படாத பாடுபட்டு நான் காப்பு கட்டுமே.
எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு பாரு டைம் என்ன இப்போ?
ஆ
ஆறரைக்கெல்லாம் பாரு.
டேய் டேய்
ஏன் பேக்ல வாங்க வச்சுட்டானா ரெடியா?
டேய், அசுர குலத்துக்கு மதனம்.
என்ன அசிங்கப்படுத்துகிறான்? பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறீர்கள்.
ஏங்க நீங்க போங்க, நான் இட்டு போய் சேர்த்துறேன். நீ போ.
டேய் எங்க ரணகலம்?
வண்டி வண்டி நான் இட்டு போய் சேர்த்துறேன், நீ போ.
ஆ சீக்கிரம் போடா.
ஏய் காவலா, பின் தொடர்ந்தே வா.
நான் காவலா?
வாடா வாடா வாடா.
போடா போடா.
மகனே, மகனே,
தந்தையே,
ஆஹா, சமரைக்கு வந்துவிட்டோம். அதை வார்த்தாயா? அந்த யமஜெயந்தாகப்பட்டவன் விரைந்து ஓடி வருகிறான். அந்த வாதாபி எனதாம் என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்கள் அவனுடைய காவலாக விளங்கக்கூடிய யமஜெயத்தை அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள். நீ சென்று அவனை வென்றுவிட்டு வர வேண்டும்.
வெற்றி நமக்கே கிடைக்கட்டும்.
அப்படியா?
புறப்படுகிறேன்.
போ.
ஓ
காவலா வாடா.
சாமி சொல்லு சாமி.
அந்த எவனா இருக்க நெருப்புல தோன்றிருக்கிறானுமே, யாரோ சொன்னானே இப்போ?
யாரா யாரா சொன்னானவா?
ஏ யாரோ சொன்னார்களே.
வன்னிய வன்னிய நெருப்புல இருந்து போறது வந்துக்கிறான்.
ஆ அவ எங்க இருக்கிறான் சுத்தி பாரு.
ஓ
ஆடாடாடாடா.
சாமி வணக்கம் சாமி.
வாழ்க வாழ்க வாழ்க, நலமுடன் இருக்க வேண்டும். யாரப்பா நீங்க?
ரத்னாபுரி ஆளக்கூடிய வாதாபி எனதாபி இருக்காருங்களே, அவங்க மகன் வந்திருக்காரு.
ஆமா, அடே.
சாமி பேரு என்ன?
யமஜன் யமஜன்.
ஐயாமா எவ்வளவு பேர் இருக்குது, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது.
ஏய் எங்க
வாயில நோயாத பேர்லாம் வச்சுக்கிறேன்.
தந்தையானார் பட்டு அது மாதிரி வச்சுக்கிறான்.
பேருக்கேற்ற உருவம்.
ஒரு வோடாபோன், பிஎஸ்என்எல், ஜியோ அந்த மாதிரி பேர் வைக்கூடாது.
அடகா ஏய் என்னடா?
அடகா மகன் வந்திருக்காரு ஐயா சண்டைக்கு.
அப்படியா?
ஆ
ஏய் சின்னம் சிறு பயலே, உன்னை மூட்டை பத்தி நச்சுக்கிற போல் நசுக்கி அழித்து விடுவேன்.
டேய்,
சாமி ஒரு மணி நேரமா போட்டாரு இந்த வேஸ்ட.
அப்படியா?
அவனை பேச விடாது, காலி பண்ணு.
அப்படியா?
ஏய்
டேய், உனக்கு நேரம் நெருங்கி விட்டது, அதனால் தான் துள்ளுகிறாய், உன்னை தட்டு பேசுகிறாய்.
யாருக்கா யாரா? ஏய்
ஏய்
தாளை கண்டு யோசி, அதுதான் உனக்கு பெரிய மூச்சு.
யாரா?
நித்த நித்த தோன்றி மறைகிறது ஆயிரம் கொசுக்கள்.
டேய் டேய் பையா, டேய் டேய் பையா, டேய் பலாரா தூக்கு.
அப்படியே உன்னை நான் நசுக்கி விடுவேன்.
ஏய்
டேய்
யாரா?
யாரவன்?
டேய் என்னடா போன, என்னடா உனக்கு போராட்டமாகுதா? ஒரு சண்டைக்கு போகணும்டா. என்னடா உனக்கு? என்னடா பையா? டேய் என்னடா? அடா உங்க அம்மா தாலியா இருக்கும் சும்மா பேசிக்கிறாங்க. என்னடா இந்த மாதிரி?
பாப்புன்னு பேசுற மாதிரி பேசுறாமா?
அது போது
இந்த மாதிரி பேசாதடா, நாளைக்கு தொண்டை கட்டிக்கிட்டா பாவி.
என்ன நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பேசிக்கிறோம், சும்மா சும்மா குரல் கட்டுங்க.
பேசுற அது மாதிரி பேச.
டேய் கட்டா கட்டும் போது போடா.
ஏய் தொண்டை கட்டிக்கு மானா. சரி நீ சாவுடா போடா.
டேய் சின்னம் சிறு பயலே, உன்னால முடிஞ்ச என்னோட சமரத்தை வந்து போ.
சமருக்கு தயார்தானே?
தயாரா?
நடுநாள் பகை இன்றே பழித்தது இல்லடா வல்லவன் ஆனால்.
பகை இன்றே பலித்தது நில்லடா நீ வல்லவனானால்.
நடுநாள் பகை இன்றே பழித்தது இல்லடா நீ வல்லவன் ஆனால். வீரத்தனமாகவே வந்தாய், வீரத்தனமாகவே வந்தாய், வேதனை பட்ட ஆயுதம் போனாய்.
நெடுநாள் பகை இன்றே பலித்தது நில்லடா நீ வல்லவனானால்.
வீரம் இருந்தால் நீயே நான் பார்க்கணும்.
பங்கமானது பங்கமானது கவியே எந்த ஊஞ்சலால் பங்கமானது.
பங்கமா
ஏய் நான் போட்டுக்கிட்டு சூரவாசமா என்னடா ஊஞ்சா?
பாவி உண்டனால ஆவி பாவி உண்டனால ஆவி போச்சு.
இதுக்கு தானே அந்த வேஷம் போட மாட்டேன்னு சொன்னேன் நானு.
மூஞ்சில ஆட்டு மூஞ்சில ஆட்டு.
என்னடா நான் சூற வேஷம் ஆடுங்கிற ஒரு மரியாதையில பேசுறீங்க.
சாமி கன்ஃபார்ம் நீ தான் சூறான்டா.
ஏய் வாஜாரா, நான் உன்னால சூற வேஷம் ஆட மாட்டியா? வேற யாரும் ஆட சொல்லியா? கம்பெனி எத்தனை பேர் இருக்கான்?
ஆ போய் எடுத்து சீக்கிரம் ஆடுங்க.
ஏய், உன்னால முடிஞ்ச சமருக்கு வந்து போடலாம்.
இதுக்காட அவ்வளவு நேரம் இவ்வளவு ஆட்டம் ஆடணும் ராஜா. என்ன பாடு பார்த்தா ரமேஷ் நான் நீ போடா, நான் வேஷம் பண்ண வேஷம் பண்ண ராஜா போய் கேட்டியாடா அப்பா. இந்த விஷயத்தை நம்ம தான் போய் சொல்லி ஆகணும். போ.